கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற ஐம்பத்தி எட்டாவது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பைக்கான அகில இந்திய போட்டியும், சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ கோப்பைக்கான இருபத்தி இரண்டாவது அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகளும் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை நடைபெறும். தினமும் மாலை ந- காலை நடைபெறுகின்ற இந்த போட்டிகள் முதலில் சுழல் முறையிலும் பின்பு நாக் அவுட் முறையிலும் நடைபெறும். ஒன்றாம் தேதி அன்று நடைபெறுகின்ற அஹ், இறுதிப் போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பையும் ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையாகவும் வழங்கப்பட இருக்கிறது. அதே போலவே சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ பம்ப்ஸ் டிராஃபி வெற்றி பெறுகின்ற பெண்கள் அணிக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பரிசுத் தொகையாக வழங்கப்படுகின்றது. அது இறுதி நாள் போட்டிகளுக்கு சக்தி நிறுவனங்களினுடைய தலைவர் திரு மாணிக்கம் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். அதோடு அகில இந்திய கூடைப்பந்து க- சம்மேளனத்தினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். ஆஹ் இந்த விழாவுக்கு சிஆர்ஐ நிறுவனங்களினுடைய தலைவர் திரு ஜி செல்வராஜ் அவர்கள் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். தவிர்க்க முடியாத காரணங்களினால் அன்று அவர் வெளியூர் சென்று விட்டதால் ஆஹ் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.